நண்பர்கள் அனைவருக்கும் முதற்கண் என் வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பதிவில் நாம் பன்னிரண்டு ஜோதிர்லிங்க தலங்களில் முதன்மையாக போற்றப்படும் சோமநாதரது ஆலய வரலாற்றை குறித்து அறிந்து கொள்ளவிருக்கின்றோம். Somnath திருக்கோவிலானது நமது பாரத தேசத்தின் Gujarat மாநிலத்தின் தென்மேற்கு கரையில் கிர் Somnath மாவட்டத்தில் பிரபாசப்பட்டினம் என்னும் ஊரில் Arabic Kadal ஆறத்தழுவ ஆர்ப்பரிக்கும் அலைகடல் ஓரமாக கம்பீரமாக காட்சியளிக்கிறது. இவ்வாலயமானது ஜோதிர்லிங்கம் என்ற பெருமையோடு மட்டுமல்ல, தேவியின் ஐம்பத்தி ஓரு சக்தி பீடங்களில் ஒன்றாகவும் திகழ்கிறது. ஐம்பத்தி ஓரு சக்தி பீடங்களில் தேவியின் வயிற்றுப்பகுதி விழுந்த சக்தி பீடத்திற்குரிய தலமாக இது திகழ்கிறது. ஒரு காலத்தில் பிரபாசப்பட்டினமானது பன்னாட்டு வணிக சிறப்பு வாய்ந்த துறைமுகமாக விளங்கியது. பாரத தேசத்தின் மேற்கு கடற்கரை ஓரம் இருந்த சோமநாதரது ஆலயமானது மிகவும் செல்வ செழிப்பான யாத்திரை தலமாக விளங்கிய பெருமையினை கொண்டது. பிரபாசப்பட்டினமானது மிகவும் புனிதம் வாய்ந்த தலமாக புராணங்களில் கூறப்படுகிறது. சந்திரன், சூரியன், இந்திரன் போன்ற தேவர்களினாலும் பஞ்ச பாண்டவர்களினாலும் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர், பலராமர் மற்றும் எண்ணிறைந்த ரிஷிமார்களினாலும் வழிபடப்பட்ட பெருமையை கொண்ட தலமாக சோமநாதரது ஆலயமானது விளங்குகிறது. பரீட்சித்து மன்னன், ஜனமேஜயன் ஆகியோரும் இங்கு யாத்திரை செய்துள்ளது குறிப்பிடத்தகுந்ததாகும். mahabharat த்தில் பல இடங்களில் சரஸ்வதி நதியானது கடலில் சங்கமமாகும் இடத்தில் பிரபாசப்பட்டினம் அமைந்திருந்த செய்தி தெளிவாக கூறப்பட்டுள்ளது. பாண்டவர்கள் இப்பகுதியினை அமைத்த பொழுது இப்பகுதிக்கு குசஸ்தலி என்று பெயரிட்டனர். பின்னர் தான் இப்பகுதி சுரதா, சௌராஷ்டிரம் என அழைக்கப்பட்டிருக்கிறது. ஸ்ரீகிருஷ்ணர் தன்னுடைய இறுதி காலத்தை கழித்த தலமாகவும் தன்னுடைய அவதாரத்தை நிறைவு செய்த தலமாகவும் இது திகழ்கிறது. ஸ்ரீகிருஷ்ணர் தனது அவதார முடிவின் பொழுது இங்குள்ள பிரபாசப்பட்டினத்தில் தங்கியிருந்த காலத்தில்தான் வேடுவன் ஒருவனது கணையினால் தனது சரீரத்தை நீத்து வைகுந்தம் அடைந்தார் என பாகவத புராணம் எடுத்து எம்புகிறது. இத்தலம் அமைந்துள்ள பகுதியில் ஹிரண்யா, சரஸ்வதி, கபிலா ஆகிய மூன்று நதிகள் சமுத்திரத்தோடு சங்கமிக்கின்றன. சந்திரனுக்கு சோமன் என்ற மற்றொரு பெயரும் உண்டு. சந்திரன் சிவபெருமானை வணங்கி சாபம் நீங்கிய தலமாக இது திகழ்வதால் இத்தலத்தில் ஈசன் சோமநாதர் என்று அழைக்கப்படுகிறார். சாபத்தால் பீடிக்கப்பட்ட சந்திர தேவன் சௌராஷ்டிரத்தின் கடற்கரையில் உள்ள பிரபாச தீர்த்தத்தில் சுயம்புவாக தோன்றிய சிவலிங்கத்தை வழிபட்டு நோய் நீங்கி சுகமடைந்தார் என்று தலபுராணம் கூறுகிறது. அந்த புராணகால வரலாறு குறித்து சற்று சுருக்கமாக அறிந்து கொள்ளலாம் வாருங்கள். அழகில் சிறந்தவரான சந்திரனை தக்ஷ பிரஜாபதியின் இருபத்தி ஏழு பெண்களும் விரும்பி திருமணம் செய்து கொண்டனர். சந்திரன் தனது கடைசி மனைவியான ரோஹிணியிடம் மட்டுமே அளவு கடந்த பிரியமாக நடந்து கொண்டார். இதனால் வருத்தமுற்ற மற்ற இருபத்தி ஆறு பெண்களும் தங்களது தந்தையான தக்ஷனிடம் சந்திரனின் பாகுபாடு பற்றி முறையீடு செய்தனர். தக்ஷனும் சந்திரனை கூப்பிட்டு எல்லா மனைவிகளிடமும் பாரபட்சமின்றி நடந்து கொள்ள அறிவுரை கூறியும் அதனை சந்திரன் பொருட்படுத்தவில்லை. எனவே தக்ஷன் மிகுந்த கோபத்துடன் சந்திரனின் கலைகள் அனைத்தும் தேய்ந்து போகுமாறு சபித்து விடுகிறார். சாபத்தின்படி சந்திரனின் அழகானது கெட்டு போய்விடுகிறது. இதனால் கலையிழந்த சந்திரன் செய்வதறியாது திகைத்தார். இதன் காரணமாக உலகில் உயிர்கள் வாழ காரணமான அமிர்தம் சுரக்கும் சக்தியும் குறைந்துவிட்டது. சந்திரனின் பதினாறு கலைகளில் ஒவ்வொரு நாளும் ஒன்றாக பதினைந்து நாட்களில் பதினைந்து கலைகள் தேய்ந்து போய்விட்டன. ஒருபுறம் உலகில் உள்ள உயிர்கள் வாடவே, மற்றொரு புறம் தேவர்களுக்கு கிடைக்க வேண்டிய அவிர்வாகமும் நின்று போய்விட்டது. தேவர்கள் சந்திரனை அழைத்து கொண்டு பிரம்ம தேவரிடம் சென்று சாபத்திலிருந்து விடுபடுவதற்கான தீர்வினை வேண்டினர். அவர் சாபத்திற்கான தீர்வாக தற்பொழுது Gujarat என்று அழைக்கப்படும் மாநிலத்தில் உள்ள பிரபாச தீர்த்தம் என்னும் திரிவேணி சங்கமத்தில் சந்திரன் நீராடி அங்கே சிவலிங்கம் ஸ்தாபித்து விரதமிருந்து சிவபெருமானை வழிபட்டு தவம் இருக்குமாறு கூறினார். அதன்படியே சந்திரன் இத்தலத்தில் ஆயிரம் ஆண்டுகள் வரை சிவபெருமானை நோக்கி தவம் இருந்தார். சந்திரனின் தவத்திற்கு மனமிறங்கிய ஈசன் சந்திரன் முன்பு தோன்றி அருள் புரிந்தார். பதினைந்து நாட்கள் சந்திரனின் கலைகள் தேயுமாறும் பதினைந்து நாட்கள் சந்திரனின் கலைகள் வளருமாறும் வரம் கொடுத்து சந்திரனை சாபத்தின் பிடியிலிருந்து விடுபடச் செய்தார். உலகத்தின் உயிர்கள் அனைத்தும் முன்பு போல் இயல்பு நிலையில் இருக்க சந்திரனுக்கு அமிர்தம் சுரக்கும் சக்தியினை அருளினார். அத்தோடு சந்திரனை பிறை சந்திரனாக தனது ஜடாமுடியில் சூடிக்கொண்டு பேரருள் புரிந்தார். மேலும் சந்திரதேவன் சிவபெருமானிடம் ஜோதிர்லிங்கமாக இத்தலத்தில் எழுந்தருளி மக்களுக்கு அருள் புரிய வேண்டும் என வேண்டிக் கொண்டார். அதன்படியே இங்கு ஈசன் ஜோதிர்லிங்கமாய் தோன்றி அருள் செய்து வருகிறார். சந்திரனின் பெயரால் சோமநாதர் என்றும் அழைக்கப்பட்டு வருகிறார். இன்றும் சோமநாதபுரத்து கடற்கரையில் சந்திரனின் ஒளியானது மிகவும் பிரகாசமாக ஒளிர்ந்து சிவபெருமானை வழிபடுகிறது என்று கூறப்படுகிறது. ஸ்கந்த புராணத்தில் பிரபாச காண்டம் சோமநாதர் திருக்கோவிலின் சிவலிங்கமானது சூரியனை போன்ற பிரகாசத்துடன் பூமிக்கடியில் அமைந்திருப்பதாக குறிப்பிடப்படுகிறது. மகாபாரதத்திலும் சந்திரன் இத்தலத்தில் சிவபெருமானை வழிபட்ட வரலாறு பற்றி கூறப்பட்டிருக்கிறது. Somnath திருக்கோவிலானது நமது தர்மத்தின் எழுச்சியின் சின்னம் என்று கூறினாலும் அது மிகையாகாது. சோமநாதபுர திருக்கோவிலானது கடந்த கால வரலாற்றில் பல கொடுங்கோலர்களால் பலமுறை அழிக்கப்பட்டும் சூறையாடப்பட்டும் இருக்கிறது. சோமநாதபுர அழிவு குறித்தான பதிவை எனது முந்தைய பதிவில் நான் ஏற்கனவே பதிவிட்டுள்ளேன். அதற்கான இணைப்பையும் இப்பதிவின் கீழே இணைக்கிறேன். கண்களில் கண்ணீரை வரச் செய்யும் சோமநாதரது ஆலயத்தின் கடந்த கால வரலாற்றையும் கடந்து இந்துக்களின் விடாமுயற்சியினால் மீண்டும் மீண்டும் கட்டப்பட்டு இன்று கம்பீரமாக நிற்கும் ஜோதிர்லிங்க திருக்கோவிலாக சோமநாதரது ஆலயம் திகழ்வது வியப்பின் சரித்திர குறியீடே. சோமநாதர் திருக்கோவிலின் ஆலய பெருமைகளை போற்றிக் கொண்டாடுவோம். நன்றி.